ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Lakshmi Vanthachu YouTube channel. ஒரு வாரமாக கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சபரிமலை யாத்திரைக்காக நம்ம வீட்டில் சாமி மாலை போடுறாங்க. அதனால தான் மாலை போடுறாங்க அப்படின்னும் போது நம்ம வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி கொஞ்சம் ஒரு நிறைய வேலை இருக்கும் இல்லையா முன்னாடியே, அதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு 1 வீக் ஆகிடுச்சு. அது இல்லாமல் நான் கொஞ்சம் கோயம்பேடு போயிட்டு பூலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வருஷம் வந்து நம்ம சுவாமி வந்து முதல் வருஷம் மாலை போடுறாங்க. அதனால் நான் ஆல்ரெடி விளக்கு வச்சு கார்த்திகை மாதத்தில் பூஜை பண்ணுவேன். இந்த வருஷம் வந்து சுவாமி மாலை போட்டிருக்கிறதுனால ஐயப்பா வீட்டுக்கு படமாக வாங்கி வந்து வச்சு நம்ம பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நிறைய பூ வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஐயப்ப சுவாமி தான் என்னோடய இஷ்ட தெய்வமே. அதனால் அவர் ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போடுறாருன்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். நம்ம வீட்டுக்கு வராரு இல்லையா அப்பா, அவர் மலர் அலங்கார பிரியர் தானுங்களே. அதனால் நான் கொஞ்சம் டேரெக்டாக கோயம்பேடு போயிட்டு கொஞ்சம் பூலாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதுதான் நம்ம அப்படியே கட்டி எடுத்துகிட்டு வந்ததுனால கொஞ்சம் நல்லா ஒரு கீழே ஒரு ஈரத்துணி காட்டன் துணி போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் நல்லா காத்தார விட்டு கவரில் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்மளுக்கு ஒரு 1 வீக் இந்த பூ வந்து தாங்கும். நான் அதனால தான் மொத்தமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னென்ன பூ வாங்கிட்டு வந்திருந்தேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். துளசி, சம்பங்கி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் கருங்குவளை பூ கிடச்சிது, அது வாங்கிட்டு வந்தேன். நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு பன்னீர் ரோஸ் கிடச்சிது. சாமந்தி ரோஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. காலையில் எழுந்தாச்சு. காலையில் 3 மணிக்கே எழுந்து நாங்கள் கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போடுறதா பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அன்றைக்கி நடக்கலை. ஒரு சில காரணங்களால் நான் அதை வந்து போட முடியலை. ஸோ முதல் சனிக்கிழமை மாலை போட்டோங்க. காலையில் 3 மணிக்கே எழுந்தாச்சு. எழுந்துட்டு குளிச்சுட்டு சுவாமிக்கு பூலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஐயப்ப விளக்கு வந்து நல்லா காலையில் தாங்க நல்லா அழகாக தொலக்கி தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து டிவியில் பாட்டு போட்டுட்டு நான் பாட்டு பாடிக்கிட்டே வந்து மாலை கட்டிகிட்டு இருந்தேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபீல். அது வந்து உணர்வங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஏன்னா வந்து அது ஒரு தெய்வமாக பார்க்காம சொந்த அப்பாவாக நான் பார்க்குறேன் அவரை. எனக்கு வந்து இது சொல்லும்போதே கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகுது. கண் கண்ட தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஐயப்பா தாங்க. எனக்கு வந்து பேச முடியல. அவ்வளோ சந்தோஷமான ஒரு மனநிலைமையில தாங்க இருந்தேன் அன்னைக்கு. காலையில் 3 மணிக்கே எழுந்து எல்லாமே ரெடி பண்ணி சாமியை வந்து குளிச்சதுக்கப்புறமா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி, எப்போவுமே வந்து ஐயப்பாவுக்கு வந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லுவாங்க மாலை போடுறவங்க. அம்மா கிட்ட அவங்களும் ஆசீர்வாதம் வாங்கி அந்த கருப்பு ஆடையை வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு குளிச்சுட்டு நாங்கள் ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் கோவிலில் தான் நான் சின்ன வயசுலேருந்தே, நாங்கள் மயிலாப்பூர் அப்படிங்கிறதுனால சின்ன வயசுலேருந்தே அங்கே தாங்க பூஜை பண்ணுவோம், கோவிலுக்கு போவோம், மாலை போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுவாமி மாலை போட்டாங்க. நிறைய பேர் மாலை போட்டது வீடியோ எடுத்தாங்க. எனக்கு அந்த எமோஷ்னலில் அது கூட தோணலை.
அதுக்கப்புறம் வந்து குருசுவாமி வந்து எப்படி மாலை போட்டால் எப்படி நடந்துக்கணும், என்னென்னலாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. சில டவுட்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம். அதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கும் குருசுவாமி இவங்க தான். இவர் வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட கூட பிறந்த சகோதரர் எங்கள் சித்தப்பா தான். 18ஆம் படி, இந்த படியை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த படிக்கட்டை என்றைக்காவது ஒரு நாள் நம்ம மிதிச்சிடணும். நான் 3 வருஷம் மலைக்கு போயிருக்கேன். எமோஷ்னலாக ஆகுது. அது அப்படிதான், அவருக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய பந்தம் அந்த மாதிரி. வெற்றிகரமாக மாலை போட்டாச்சுங்க. பல வருஷத்து கனவுங்க அது இன்றைக்கி நிறைவேறிடுச்சு எனக்கு. எனக்கு அது அந்த ஃபீல்லேருந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. நான் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன் கோவில்லையே. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக மாலைலாம் போட்டுட்டு குருசுவாமி கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு நம்ம சுவாமி வீட்டுக்கு வந்தாங்க. முதல் முதல்ல மாலை போட்டு வர்றதுனால நான் பாத பூஜை பண்ணி தான் நான் உள்ளே கூப்பிட்டுருந்தேன். கண்டிப்பாக இது செய்யணுமான்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து இது அவர் முதல் எங்கள் வீட்டுக்கு ஐயப்பா வராரு அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் நான் பாத பூஜை பண்ணி தாங்க நான் கூப்பிட்டுருந்தேன். முழு ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. சபரிமலை யாத்திரையை 48 நாள் விரதம் முறையாக இருந்து போகணும் அப்படிங்கிறது தான் நியமனம். அதை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்றத நான் மனசில் வச்சுருக்கேன். நான் வருஷா வருஷம் கார்த்திகை மாதத்தில் விரதம் இருப்பேங்க. நான் இதெல்லாம் இந்த டீட்டெயிலை வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, எனக்கு பேசுகிறதுக்கே வார்த்தை வரவே இல்லை. பாத பூஜை பண்ணி தான் எங்கள் சுவாமி வீட்டுக்கு வந்தாங்க. சுவாமியை வந்து இப்படி தான் நம்ம வணங்கணும் அப்படிங்கிற ஒரு சில முறைகள் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணுங்க. எல்லா விரத முறைக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் வச்சுருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து மூடர்கள் அல்ல. எல்லா முறைகளுக்கும், எல்லா விரத முறைகளுக்கும் ஒரு அர்த்தங்கள் இருக்கும். தயவு செஞ்சு அதை கடைப்பிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம வந்து அறிவியல் காரணங்களாலேயோ இல்லை சில விஷயங்களாலேயோ நம்ம அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு தடவை செஞ்சு தான் பார்ப்போமே, அதில் என்ன பலன் இருக்குது அப்படின்றது. தேன் இனிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்ம சுவைச்சு பார்த்தா தானுங்களே தெரியும். ஒரு தடவை சுவைச்சு தான் பார்ப்போமே, அந்த தேன் அப்படி என்ன தான் சுவையாக இருக்குது அப்படிங்கிறது. அதுதாங்க விரத முறை. இதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய வீடியோக்களில் நான் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள் கூட நான் கன்வே பண்ணுறேன். விரத முறைகள் நான் எப்படி கடைப்பிடிக்கிறேன், எங்கள் குருசுவாமி என்ன எங்களுக்கு சொல்லியிருக்காரு, என்ன முறைகள்லாம் சொல்லியிருக்காருன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.